ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பழமையான சிவன் கோயில் தாங்க. இந்த கோயில் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திருச்சியிலேருந்து முசிறி போகிற வழியில் அந்த ஆன் the வேல தான் இருக்குது. சிறுவாச்சிங்கிற ஊர். இங்கே வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் விநாயகரை கும்பிட்டு அங்கே வந்து எல்லாருக்குமே நெல் கொண்டு வந்து படைக்கிறது ஃபஸ்ட்டு அந்த அறுவடை பண்ண உடனே கொண்டு வந்து படைக்கிறது இந்த சிவன் கோயிலில் ரொம்ப விசேஷமான ஒன்று. ரொம்ப பழமையான கோயில். உங்களுக்கு வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. அவ்வளோவும் உங்களுக்கு ரொம்ப மன நிம்மதியாகவும் நிறைவும் கொடுக்கும் இந்த சாமி. நீங்கள் வேண்டுனதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு அம்பிகை, பாலாம்பிகைன்னு சொல்கிறாங்க. அந்த சாமி வந்து பார்த்திங்கன்னா நின்ற கோலத்தில் நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நான் போயிட்டு வந்து அவ்வளோ ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. இங்கே குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிறவங்க தொட்டில் கட்டுறதும் வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விருச்சக ராசிக்காரங்களுக்கு இதோடைய ஸ்தல விருட்சம் வந்து இங்கே இருக்குது. யாரெல்லாம் விருச்சக ராசிக்காரங்களாக இருந்து அந்த அவரோட போய் வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த சிவன் கோயிலில் மறக்காமல் போய் கும்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக்.